ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சமையல் பண்ணியிருக்கேன்னா சூப்பராக நல்லா crispy யாக Soya Gola உருண்டை தாங்க பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு மேலே நான் கொஞ்சம் ஒரு 200 கிராம் சோயாபீன் எடுத்து நான் வெந்நீரில் போட்டிருக்கேங்க. வெந்நீரில் போட்டதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராக நல்லா வெந்து வந்துடுங்க. இதை அப்படியே இந்த தண்ணி ஃபுல்லாக ஃபில்டர் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கோங்க. பார்த்தா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக 2 துண்டாக ஆகிட்டு பாருங்கங்க. இதை அப்படியே ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சதுக்கப்புறம் பாருங்கள் இப்படி தான் இருக்குது. இதை வந்து நம்ம இதில் எல்லா மசாலா ஆட் பண்ணி நம்ம ஒரு கோலா உருண்டை மாதிரி நம்ம எடுத்து பொரித்து எடுக்க போகிறோம். வாங்க நம்ம இதுக்குள்ளே என்னென்ன மசாலா போடலான்னு பார்க்கலாமா? இது ஒரு பெரிய தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே கொடை மிளகா போட்டாச்சு, வெங்காயம், அப்புறம் புதினா கொத்தமல்லி எவ்வளோ முடியுதோ அவ்வளோ நிறைய போடுங்க. நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லும் கிடைக்கும், நல்லா டேஸ்ட்டும் இருக்குங்க. இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் ஜீரகம், 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள். இதுக்கு வந்து சிக்கன் 65 தாங்க போட்டிருக்கேன். இந்த மசாலா போடுறதுனாக்கில் நல்லா கலராகவும் இருக்கும், உப்பு உரப்பு எல்லாமே இருக்குங்க. அப்புறம் இந்த கோலா உருண்டை பண்ணதுக்கு கரெக்டாக இருக்குங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு, வேக வைக்கும்போது நான் ஒரு உப்பு போட்டிருக்கேன். உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி துருவி போட்டுக்கோங்க. மேலே வந்து 2 ஸ்பூன் வந்து அரிசி மாவு போட்டிருக்கேன். இது எல்லாமே போட்டதுக்கப்புறம் பிளேட்டே ஃபுல்லாக நிறைஞ்சிட்டுங்க. இது வேற ஒரு பாத்திரத்தில் நான் பிசைஞ்சு எடுக்கிறதுக்காக மாற்றுறேன். இந்த மாதிரி மாற்றி எடுத்துகிட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த ஈரத்தன்மை எது இருந்தாலும் அந்த அரிசி மாவு வந்து உங்களுக்கு உறிஞ்சி எடுத்துருங்க. அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த சத சதன்னு இருக்காது, நல்லா சுக்காவாக ட்ரையாக இருக்கும். இதை நீங்கள் உருட்டி போடும்போது உங்களுக்கு வந்து ஸ்ட்ரெக்சர் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கு வேறு எதுவுமே வேண்டாம். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா இது உள்ளே நீங்கள் சீஸ் வச்சு கூட நீங்கள் உருட்டி போட்டிங்கன்னா சீஸ் பால் மாரி கூட இருக்குங்க. இது நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பசங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வரும்போது நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பு சட்டியில் எண்ணெய் வச்சு அது நல்லா கொஞ்சம் காஞ்சது மிதமான தீயில வைங்க. ஏன்னா அப்போ தான் உள்ளே நல்லா வேகணும், வெளியே வந்து க்ரன்ச்சியாக டக்குன்னு ஆயிரும். அதுக்காக தான் மிதமான தீயை வச்சு ஒவ்வொரு உருண்டையாக மேலே போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. லைட்டாக ப்ரௌன் வந்ததும் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக க்ரின்ச்சியான நல்லா crispy ஒரு பால் வந்துடுங்க. இது சோயாபீன் கோலா உருண்டை. இதை நீங்கள் ஒரு தண்ணி மாதிரி ஒரு குழம்பு வச்சுட்டு இந்த கோலா உருண்டை அதில் போட்டிங்கன்னா நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்க. நான்வெஜ் பிரியராக இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு சிம்பிளாக சீக்கிரமாக ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக இருக்கணுங்க. இது டொமேட்டோ கெச்சப் கூடயோ சட்னி கூட சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பொரிச்சிட்டு இருக்கும்போது என் பையன் வந்தா, என் மம்மி எனக்கு இது லாலிபாப் மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னாக்கல வீட்டில் இருந்த குச்சியெல்லாம் இந்த உருண்டையில் குத்தி இதை அப்படியே நான் பொரித்து எடுத்துட்டேங்க. பொரிச்சதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம கையே படாமல் இந்த குச்சி வச்சு லாலிபாப் மாதிரி கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாங்க. எப்படி நல்லா வந்திருக்கல. நீங்கள் இதுக்கு என்ன எப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு ஒரு ஐடியா கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா கோலா உருண்டையும் நான் செஞ்சு முடிச்சாச்சு. ஒரு கிண்ணத்தில் நான் சர்வ் பண்ணுற பாருங்க, எவ்வளோ மொறு மொறு சவுண்டு கேட்கு, நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்குது. இது நான் உங்களுக்கு புட்டு கூட காமிக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. உள்ளே நல்லா சாஃப்டாக உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருந்தது.
இது எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தது. ரொம்ப நாள் ஆகிட்டு நான் உங்களுக்கு வீடியோ லேட் லேட்டாக அப்லோடு பண்ணுறேன். நான் இனிமேல் ரெசிபி கரெக்டாக போடுதேங்க. இப்போ புட்டு காமிச்சதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குது. உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், மேலே க்ரன்ச்சியாக இருக்குது. இதேமாரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.